போலி மருந்து தொழிற்சாலை உரிமையாளர் ராஜா தேடப்படும் குற்றவாளியாக அறிவிப்பு. புதுவையில் இருந்து பிரபல மருந்து நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்வதாக புதுவை சிபிசிஐடி காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. அதன்படி சிபிசிஐடி ஆய்வாளர் பாபுஜி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். விசாரணையில் சீர்காழியைச் சேர்ந்த ராணா, காரைக்குடியைச் சேர்ந்த மெய்யப்பன் ஆகியோரை கைது செய்தனர். அவர்கள் அளித்த தகவலின்படி ரெட்டியார்பாளையம் பகுதியில் குடியிருந்த மதுரையைச் சேர்ந்த ராஜா நடத்தி வந்த போலி தொழிற்சாலை சீல் வைக்கப்பட்டது. அங்கு போலி மருந்துகள் பண்டல் பண்டலாக கைப்பற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேலும் 7 இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையிலும் போலி மருந்து நிறுவனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தொடர்ந்து போலீசார் மற்றும் மருந்து தரக்கட்டுப்பாடு அதிகாரிகள் பல கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்துகளை பறிமுதல் செய்தனர். இதனிடையே பல்வேறு மாநிலங்களிலும் போலி மருந்து தொழிற்சாலைகள் இருப்பது கண்டறியப்பட்டதால் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த உள்ளது. இந்நிலையில் இன்று சிபிசிஐடி போலீசார் புதுவை நீதிமன்றத்தில் தவளக்குப்பம், ரெட்டியார்பாளையம், செட்டித்தெரு ஆகிய பகுதிகளில் உள்ள போலி மருந்து தொழிற்சாலைகளுக்கு சீல் வைக்க மனு தாக்கல் செய்துள்ளனர். அந்த மனு மீதான விசாரணை இன்று பிற்பகல் விசாரணைக்கு வர உள்ளது. இதனையடுத்து அந்த நிறுவனங்களுக்கு சீல் வைக்கப்படும். இதனிடையே சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்ட ராணா, மெய்யப்பன் மற்றும் தலைமறைவாக உள்ள ராஜா ஆகியோருக்கு நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கியுள்ளது. அவர்களது முன்ஜாமீனை ரத்து செய்ய சிபிசிஐடி போலீசார் மேல்முறையீடு செய்ய உள்ளனர். இந்நிலையில் தலைமறைவாக உள்ள ராஜா தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார்.